நான் ஒரே இரண்டு நாளைக்கு முன்னாடி அஹ், சாதி பேரெல்லாம் ஒழிச்சதுக்கு தமிழக அரசுக்கும் திராவிட அரசுக்கும் முதல்வருக்கும் அப்படியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா காணொலியை விட்டு பயங்கரமா ஆஹ் காணொலியெல்லாம் ப பகிர்ந்து மிகப்பெரிய புரட்சி செஞ்ச மாதிரி எல்லாம் ஒரு பேசினாரு, பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாம். அதே இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவையில ஆஹ் ஒரு சாதியின் பேர்ல ஆஹ் ஒரு பேர் வச்ச உடனே அதை வந்து வரவேற்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன மனநிலையில இருப்பாரு?
நான் ஒரு ஷூட்டிங்காக இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறேன். படத்தோட பேர் ஜிடி நாயுடு. நான் ராமையா பிள்ளை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜிடி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார். அதற்காக கோயம்புத்தூர்காரனுங்கிற முறையில் நான் பெருமைப்படுறேன்.
இந்த சத்யராஜ் கொங்கு மண்டலத்தின் அடையாளமா பாக்குறாங்கன்னா திரைத்துறையில கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த ஒரு நபர் அப்படித்தான் பாக்குறோம். அவரை பொறுத்தளவுக்கு ஆஹ் அவர் ஒரு பிழைப்புவாதி, பிழைப்புவாதி, சந்தர்ப்பவாதி. அவர் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தால் போல பேசக்கூடியவர் தான் சத்யராஜ்.
ஏன்னா வந்து அந்த படத்தின் அந்த படங்கள் நடிக்கிறது மூலமாக எனக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கிது, காசு கிடைக்குது. அது ரொம்ப முக்கியங்க. பாப்புலாரிட்டி கிடைக்கிது. அது ஓடின படமாக இருந்தாலும் சரி, ஓடாத படமாக இருந்தாலும் சரி.
ஈமுக்கோழி பல குடும்பம் தெருவுக்கு வந்ததுக்கு அவர் தான் காரணம். கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை, அது உழைக்கும் விவசாயிகளுடைய ஆஹ் உதிரத்து சிந்தி பொருளாதாரத்தை ஈட்டி பொருளாதாரத்தை ஆஹ் களவாண்டுட்டு போறதுக்கு துணை நின்றவர் தான் அந்த சத்யராஜ். அவரு ஆமா, அவரு வந்து தொடர்ச்சியா வந்து தமிழ் தமிழ் அதிகாரம்னு பேசிட்டு இருந்த சத்யராஜ் இப்ப தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிரான மேடைகள்ல, ஆஹ் குறிப்பா தமிழர் அல்லாதவர்கள் ஆஹ் கூட்டுகின்ற மேடையில ஆஹ் போய் அது பெரிய அளவில் அவரு சாதி ஒழிப்பு, ஆஹ் சமூக புரட்சி செய்யற மாதிரி, சமூக புரட்சி செய்யறவர் அவரோட குடும்பத்து குடும்பத்தில இருந்துல தொடங்கணும். அவர் புரட்சி தமிழன் பெயர் வச்சு எந்த தமிழருக்கு எந்த தமிழருக்கு அவர் உதவி உதவிகள் செஞ்சிருக்கிறாரு?
பெருமைக்குரிய ஒரே படம் தந்தை பெரியாராக நடித்த படம் தான்.
தந்தை பெரியார்ன்ற படத்துல அவர் நடிக்கிறாரு. தமிழகத்துல வர்றப்ப ஆஹ் பெரியார்னு வருது. அதே படம் ஆஹ் ஆந்திரால வர்றப்ப என்ன பேர்ல வந்துச்சு? அதுக்கு இவரு சாதி பத்தி
நாயக்கரோ நாயுடுவோ ஏதோ ஒரு பேர்ல வந்தது.
ஆமா, நாயுடுன்னு பேர்ல வந்துச்சு. அதுக்கு எதிர்ப்பு இவர் ஏதாவது தெரிவிச்சு அதை ஏதாவது அப்படி பேர் வைக்க கூடாதுன்னு சொன்னாரா? ஆஹ் குங்குமம் போட்டு கவுண்டரு, ஏன் அப்ப எல்லாம் சாதி ஒழிச்சிருக்க வேண்டியதானே, அப்ப எல்லாம் நான் அந்த பேர்ல எல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும்ல.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு கொங்கு மக்கள் முன்னணியிலிருந்து அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ஆறுமுகம் அவர்கள் இருக்கிறாங்க. அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
அண்ணே, இப்போ சத்யராஜ் அவர்கள் மனம் திறந்திருக்கிறார். அவர் வந்து ரெண்டு விதமான கருத்து வச்சிருந்தாரு. ஒரு முத நாள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஆஹ் இது போனா இந்த சாதி பெயர்கள், ஊர் பெயர்கள்ல சாதி வைக்கிறதோ பெயர்கள்ல சாதி வச்சுக்கிறதோ வந்து அது கூடாது, அதை நீக்குவதுதான் பகுத்தறிவு அப்படின்னு பேசியிருந்தாரு. அதே சத்யராஜ் இப்போது ஜிடி நாயுடு பெயரை வைத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளித்திருக்கிறது, இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு பெயர் இருக்கிறது மகிழ்ச்சி அளிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? சத்யராஜ் ஒரு கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படுற ஒருத்தர், அவர் இப்படி ஒரு கருத்தை சொல்றீங்க, எப்படி பாக்குறீங்க?
சத்யராஜ் கொங்கு மண்டலத்தின் அடையாளமா பாக்குறாங்கன்னா திரைத்துறையில கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த ஒரு நபர் அப்படித்தான் பாக்குறோம். அவரை பொறுத்தளவுக்கு ஆஹ் அவர் ஒரு பிழைப்புவாதி, பிழைப்புவாதி, சந்தர்ப்பவாதி. அவர் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தால் போல பேசக்கூடியவர் தான் சத்யராஜ். அவர் தொடர்ச்சியா சாதி ஒழிப்பு ஆஹ் எல்லாத்தையும் தொடர்ச்சியா வலியுறுத்தி பேசுவார். ஆனா அவரு அவரு குடும்பத்துல அதையெல்லாம் வந்து நிறுவுறாரான்றது சந்தேகம் தான். அவரே சாதி ஒழிப்பியை பத்தி தொடர்ச்சியா பெரியாரை பத்தி பேசுறவரு ஆஹ் இதுக்கு ஆதரவா பேசுறாருன்னா அவருடைய சந்தர்ப்பவாதத்தையும் ஆஹ் அவருடைய பிழைப்புவாதமா தான் இதை நம்ம பார்க்கிறோம். அதே தந்தை பெரியார்ன்ற படத்துல அவர் நடிக்கிறாரு. தமிழகத்துல வர்றப்ப ஆஹ் பெரியார்னு வருது. அதே படம் ஆஹ் ஆந்திரால வர்றப்ப என்ன பேர்ல வந்துச்சு? அதுக்கு இவரு சாதி பத்தி
நாயக்கரோ நாயுடு ஏதோ ஒரு பேர்ல வந்தது.
ஆமா, நாயுடுன்னு பேர்ல வந்துச்சு. அதுக்கு எதிர்ப்பு இவர் ஏதாவது தெரிவிச்சு அதை ஏதாவது அப்படி பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாரா? அவரை பொறுத்தளவுக்கு ஆஹ் அவரு அவர் பொருளாதாரம் ஈட்டுறதுக்காக அவர் என்ன வேணாலும் சொல்லுவார். இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல ஆஹ் ஈமுக்கோடியில பல பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் ஈமுக்கோடியில முதலீடு செஞ்சு ஆஹ் மிகப்பெரிய அளவுல வந்து அதுல வந்து பாதிப்படைஞ்சாங்க. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு ஒரே காரணம் சத்யராஜ் போல அரிதாரம் பூசுற ஆஹ் வயசான ஆஹ் நடிகர்னா அந்த மக்களை ஏமாத்துறதுக்கு அந்த ஈமுக்கோழிக்கு பண்ணி பல குடும்பங்களை தெருவுக்கு கொண்டு வந்ததுல பங்கு சத்யராஜுக்கு இருக்கு. அதனால சத்யராஜை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய ஆஹ் பிழைப்புவாதத்திற்காக என்ன எதை எந்த நேரத்துல எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாதி தான் சத்யராஜ். அவருடைய பேச்சை வந்து நம்ம வந்து புறந்தள்ள வேண்டியதுதான். அவர் பேச்சை நம்ம ஒரு இதுல எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈமுக்கோழி பல குடும்பம் தெருவுக்கு வந்ததுக்கு அவர் தான் காரணம். ஆஹ் ஒரு நடிகர் அப்படி வந்து போடலாம் பண்ணிதான் பல பேர் ஈமுக்கோழியில அவங்க பல விவசாயிகள் போனாங்க. அதுல சிறைக்கு அந்த ஈமுக்கோழியோட ப்ரொமோட்டர்லாம் சிறையில் இருக்காங்க.
இவர் மேலே அப்ப வழக்கு பண்ணி உள்ள தள்ளி இருக்கணும், விட்டுட்டாங்க. அவரை பொருளாதாரத்துக்கு பொருளாதாரத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நபர் தான் அவர்.
ம், ம்.
இன்னுமே இன்னும் கொஞ்சம் அவரு கவனம், அவருக்கு தனி கவனம் செலுத்தி இன்னும் பேசணும். அவர் போய் அவரு சம அவரு
இல்ல பல பேரு பல பேர் வந்து அந்த ஈமு கோழினாலே அ அந்த நேரத்துல ரொம்ப பெரிய அ பெ- பெரிய பேசு பொருளா இருந்தது. ஈமு கோழி, ஈமு கோழின்னு. அதுல அவ்வளவு பேரை வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கிறாங்கன்றத பின்னால அது ஒரு ஸ்கேம், ஊழல் அப்படின்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
எம்எல்எம் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி ஈமு கோழி ஒரு ஸ்கேம்னு சொன்னாங்க.
ஊழலுக்கு ஆமா.
அதற்கு அ விளம்பரம் பண்ணியிருக்கிறாரு சத்யராஜ்.
இல்ல, அது விளம்பரம் மட்டும் அதுக்கு வந்து நீங்க சொன்னீங்களே, அவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொன்னோம்ல, அந்த கொங்கு வேளாளர் கவுண்டரத்தை சமூகத்தை அது உழைக்கும் விவசாயிகளுடைய ஆஹ் உதிரத்து சிந்தி பொருளாதாரத்தை ஈக்க பொருளாதாரத்தை ஆஹ் களவாண்டுட்டு போறதுக்கு துணை நின்றவர் தான் அந்த சத்யராஜ். இவர்கிட்ட போய் நீங்க எப்படி இதை போய் நேரம் நீங்க சத்யராஜ்கிட்ட நீங்க பார்க்கணும். அவரை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்துக்கு எதையும் செய்யக்கூடிய ஒரு நபர்.
ம்.
அவரு சும்மா போலியா தமிழ்
திரை ஓகே. இல்ல தி- திரைத்துறையில அ, அவ்வளவு பேர் வந்து இப்போ சூர்யா அ, அது போன்ற கவுண்டமார்களும் இருக்கிறாங்க, சிவகுமார் அந்த இதுல வர்றவங்க, இவங்க எல்லாரோடையும் நல்ல ஒரு இணக்கப்போக்கு சத்யராஜுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஜாதி ரீதியாகனும் ஒரு பேசு பொருள் இருக்கு. ஆனா அவருக்கு அப்படி இல்ல சத்யராஜுக்கு.
இல்ல, அவரு வந்து வெளி உலக அவரு அவரை பொறுத்தளவுக்கு அஹ் வெளி உலகத்துக்கு ஒரு மாதிரி இருப்பாரு. அவர் சொந்த சமூகத்துக்கு விசுவாசமா எந்த எந்த காலத்திலையும் இருந்ததில்லை. அவர் சொந்த சமூகத்துக்கு ஒரு அவர் தனி முறையில அவர் தனி நபர் ஊதியம் பணம் பணம் வாங்கிட்டு அவர் எதையும் செய்யக்கூடிய நபர் தான் அவர்.
ம்.
அவர் அப்படி ஆஹ் நீங்க எத்தனையோ திரைப்பட நடிகர்கள், ஆஹ் நீங்க சூர்யா கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இன்னைக்கு கல்விக்கு கூட நிறைய உதவிகள் செய்யறாரு. சிவகுமார் கூட என்ன அவங்களும் கூட செய்யறாங்க. சத்யராஜ் எந்த கல்விக்கு உதவி செஞ்சாரு, எந்த விவசாயிக்கு உதவி செஞ்சாரு?
ம்.
பொருளாதாரத்தை ஈற்றி தன்னோட குடும்பத்தை வளப்படுத்திக்கிறத அவர் யாருக்கு செஞ்சாரு? ஒருத்தருக்கு செய்ய மாட்டாரு. ஆனா அவரு தமிழ் தமிழ்
இல்ல அவரே சத்யராஜே ஒரு பெரிய ஒரு குடும்பத்துல பிறந்தவரு. அவருக்கு அது போல பொருளாதாரத்தை தேடி தேடி சம்பாதிக்கணுங்கிற அவசியம் அவருக்கு இருந்துதா என்ன, இருக்கா என்ன? அது அவரே ஒரு பெரிய சமூகத்துடைய பெரிய குடும்ப பின்பணி பின்னணி கொண்டவர்னு எல்லாம் சொல்றாங்க, சொன்னாங்க.
பெரிய குடும்ப பின்புலத்துல இருந்தவர் தான்.
ஆ.
பொருளாதார ஆசைங்கிறது அது யாருக்கு? அவர் பெரிய குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு பொருளாதார ஆசை இருக்காது, எளிய குடும்பத்தில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் பொருளாதார ஆசை இருக்கும்னு இருக்கா என்ன? அப்படிலாம் இல்ல.
ஆ.
அப்புறம் பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் ஈட்டுறதுக்காக தொடர்ச்சியா அந்த மாதிரி வேலைகளை தொடர்ச்சியா செய்வார் அவர்.
ஓகே.
இன்னும் குறிப்பா சொன்னீங்கன்னா தமிழர் புரட்சி புரட்சி தமிழர் அப்படின்னு பயங்கரமா ஆஹ் தமிழர் தமிழர் எழுச்சி தமிழர் அதி அப்படின்னு பயங்கரமா பேசுவார். அவர் பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், செயல்பாடு ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே. புரட்சி தமிழன் நீங்க சொல்ற மாதிரி அந்த அந்த பேரு புரட்சி தமிழர்னு கொடுக்கும்போது அதற்கு அவர் நியாயம் செய்திருக்கிறாராங்கிற கேள்வியை முன்வைக்கிறீங்க.
அதுதான் அவருடைய. ஆமா, புரட்சி தமிழன் பேர் வச்சதுக்கு அவர் இதுவரைக்கும் இந்த தமிழர்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறார்? அது கேள்வி எழுமா இல்லாத?
ம்.
நீ அவர் ஒரு சமூக ஒரு சாதி, அவர் ஒரு கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், ஒரு கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறது ஒரு பகுதியில் இருந்தா கூட, அவர் புரட்சி தமிழன் பெயர் வச்சு எந்த தமிழருக்கு எந்த தமிழருக்கு அவர் உதவி உதவிகள் செஞ்சிருக்கிறாரு? இல்ல அவரு செஞ்ச உதவிகளை வெளியே காட்டிக்க மாட்டாருன்னு அப்படி ஏதாவது ஒரு பொய்ய சொல்ற மாதிரி இருந்தா கூட, அப்படி கூட எந்த மக்களுக்கும் அவர் செஞ்சதா இது வரைக்கும் ஒரு துரும்ப கூட போட்டதா இது வரைக்கும் எங்களை போன்றவங்களுக்கு, ஒரு சமுதாய இயக்கம் நடத்துற எங்களை போன்றவங்களுக்கே அவர் தெரியாது. அவர் தமிழர்களுக்கும் விசுவாசமா இருக்க மாட்டாரு, அந்த அவர் பிறந்த சமூகத்துக்கும் விசுவாசமா இருக்க மாட்டார்.
ஒரு சமீப காலமா அந்த தமிழ் தேசிய அந்த கருத்துக்கு எதிராக பேசப்படுகிற பல மேடைகள்ல சத்யராஜ் தோன்றி வருகிறார். அதை நீங்க கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. அவரு ஆமா அவரு வந்து தொடர்ச்சியா வந்து தமிழ் தமிழ் அதிகாரம்னு பேசிட்டு இருந்த சத்யராஜ் இப்ப தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிரான மேடைகள்ல, ஆஹ் குறிப்பா தமிழர் அல்லாதவர்கள் ஆஹ் கூட்டுகின்ற மேடையில ஆஹ் போய் அது பெரிய அளவுல அவரு சாதி ஒழிப்பு, ஆஹ் சமூக புரட்சி செய்யற மாதிரி, சமூக புரட்சி செய்யறவர் அவரோட குடும்பத்து குடும்பத்தில இருந்துல தொடங்கணும். அத வந்து மக்களுக்கு போதிக்கிறவரு தன்னுடைய குடும்பத்தில இருந்துல அதை அவர் வந்து தொடங்கி இருக்கணும். அதனால சத்யராஜை பொறுத்த அளவுக்கு ஆஹ் கொங்கு மண்டல பகுதியை சேர்ந்த கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கும்போது அவர் மேல பெரிய அளவுக்கு மக்களுக்கு ஒரு நல்ல அபி அபிப்பிராயம் இருக்காது. அவர் மேல நல்ல ஒரு நன்மதிப்பு இருக்காது. அவர் பேசினாவே தெரியும் அவர் ஏதோ ஒரு சு சுயலாபத்துக்காக சொந்த காரணத்துக்காக தான் பேசுறாருன்னு தெரியும். நான் ஒரே இரண்டு நாளைக்கு முன்னாடி ஆஹ் சாதி பேரெல்லாம் ஒழிச்சதுக்கு தமிழக அரசுக்கும் திராவிட அரசுக்கும் முதல்வருக்கும் அப்படியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா காணொலியை விட்டு பயங்கரமா ஆஹ் காணொலியெல்லாம் ப பகிர்ந்து மிகப்பெரிய புரட்சி செஞ்ச மாதிரி எல்லாம் அவரு பேசினாரு, பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாம். அதே இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவையில ஆஹ் ஒரு சாதியின் பேர்ல ஆஹ் ஒரு பேர் வச்ச உடனே அதை வந்து வரவேற்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன மனநிலையில இருப்பாரு? அரசுக்கு ஆஹ் அரசுக்கு இவரெல்லாம் ஊதுகுழலா தான் இருக்கிறாரே தவிர அதை வந்து இந்த அரசுகள் பயன்படுத்திக்கிறது, இவர் போன்ற ஊதுகுழலை பயன்படுத்திட்டு இருக்கு. எடப்பாடியார் இருக்கிறப்ப ஆஹ் எண்ணற்ற திரைக்கலைஞர்கள் வந்து என்ன பிரச்சனைனாலும் தொடர்ச்சியா அந்த அரசுக்கு எதிராக ஆஹ் கருத்துக்களை வெளியில வந்து பயங்கரமா பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு எந்த பிரச்சனைக்கும் அது நீங்க கள்ளக்குறிச்சி பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க இப்ப கரூர் பிரச்சனையா இருக்கட்டும், எத்தனையோ பிரச்சனைகள், கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. எந்த நடிகராவது நீங்க வந்து அரசுக்கு எதிராக பேசி பார்த்திருக்கீங்களா?
ம்.
யாருமே எந்த ஒரு நடிகரும் பேச மாட்டாங்க. அப்படின்னா இவங்க நோக்கம் என்னன்னா, இவங்களுக்கு தே- இவங்க தேவையான இவங்கள் பயன்பெறுகிற அரசு இருந்தா அந்த அரசுக்கு ஆஹ் சாதகமா நிலை எடுத்துக்குவாங்க. இல்லைன்னா அதுக்கு எதிரான கருத்துக்களை வெளி உலகத்துல வந்து அந்த திரைக்கலைஞர்ன்ற பிம்பத்தை வச்சு மக்களை ஏமாத்த பாக்குறாங்க. இனி வர்ற காலமெல்லாம் அப்படி மக்கள்லாம் வந்து ஆஹ் திரைக்கலைஞர்களுடைய ஆஹ் இந்த பொய்யான பரப்புரைகளை நம்பி வாக்கு செலுத்த மாட்டாங்க, வாக்கு உறுதியா செலுத்த மாட்டாங்க. ஆஹ் குங்குமம் போட்டு கவுண்டரு, ஏன் அப்ப எல்லாம் சாதி ஒழிச்சிருக்க வேண்டியதானே, அப்ப எல்லாம் நான் அந்த பேர்ல எல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆஹ் கவுண்டரு கவுண்டருன்னு எத்தனை படத்துல வந்திருக்குது, பார்த்திருப்பீங்களா நீங்க?
ஆமா, ஆமா.
ஆஹ் பெரியாரு இன்னும் ராமசாமி புகழ் பாடுறவரு, நீங்க அதெல்லாம் பண்ணியிருக்கணும்ல அவரு.
இல்ல அப்ப குங்குமட்டு குங்குமப்பொட்டு கவுண்டர் மாரி படங்கள் நடுக்கும் நடிக்கும் போதே அவரு பெரியாரிஸ்டா தான் இருந்திருக்கிறாரு இல்லைங்களா?
நீங்க ஒண்ணு- ம். அதுதான் பெரியாரிஸ்டா இருக்கிறவங்க வந்து அவங்க சாதியை பத்தி பேசிக்கலாம், அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பிற எங்களை ப- இந்த பிறவர்கள் பேசுறப்ப தான் அவங்க சாதி மேல அவங்களுக்கு பற்று வரும், சாதி வெறுப்பு வரும். எல்லா தமிழ் சமூகமும் சாதி வாரியா நாங்கெல்லாம் பிரிஞ்சிருந்தாலும் ஒற்றுமையா இருக்கணும்னு நாமெல்லாம் நினைச்சு எல்லா சமூகத்தோடையும் உறவோட இருக்கணும் நம்ம நம்மெல்லாம் நினைச்சுதான் இப்ப இந்த இந்த தமிழர் ஒற்றுமை அப்படி தொடர்ச்சியா நம்ம பேசிட்டு வர்றோம்.
ஆமா.
அதையெல்லாம் அந்த பிம்பங்களை அப்படி உடைக்க உடைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாங்க. ஒரு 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 சமூகம் இப்ப வன்னியர் வன்னியர் பறையர் சமூகம் ஒன்றாயிடக்கூடாது, இப்படி தேவர் தேவேந்திரர் ஒன்றாயிடக்கூடாது, இப்படி இப்படி எல்லாம் ஒரு திட்டமிட்டு இந்த சமூகத்துக்குள்ளே முரண்பாடு.
ம்.
அது உங்களுக்கு குறிப்பா அந்த காதல் திருமணம் ஏற்கனவே நான் உங்களுக்கு பேட்டியில சொல்லியிருப்பேன் நான்.
ம்.
அந்த காதல் திருமணம் இந்த மாதிரி விஷயங்களை முரண்பாடுகளை ஏற்படுத்தி இரண்டு சமூகத்துக்குள்ள மோதலை ஏற்படுத்தி ரெண்டா பிளவுபடுத்தி அந்த வேலையில தொடர்ச்சி இந்த தமிழ் தேசியம் எழுந்துடக்கூடாதுங்கிறதுல மிகப்பெரிய வேலை நடந்தது.
அ மேலும் அடுத்தடுத்த நேர்காணல்கள்ல தொடர்ந்து விரிவாக பேசுவோம். இணைப்புல இணைந்தமைக்கு நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.